மணப்பாடு பக்கத்தில் உள்ள ஆலந்தலை, அதாவது திருச்செந்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம். இங்கே வந்து மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஏலம் விட்றாங்க. இங்கே வந்து நாங்கள் மீன் எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், மீன் போட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி சாலை மீன் நிறையா வந்திருக்கு. தூத்துக்குடி சாலைன்னாலே ஃபேமஸ் தான் தமிழ்நாட்டில். சாலை இதனுடைய சைஸு சின்னதாக தான் இருக்கும் இங்கே. இதுதான் ஒரிஜினல் சாலை. சாலையிலேயே இது வந்து மற்ற இடங்கள்ல பெரிய பெரிய சாலையாக இருக்கும், அது டேஸ்ட் இருக்காது. இந்த சாலை சரியான டேஸ்ட் இருக்கும். அடுத்தது மருத்துவ குணத்துக்கு நிறைய பெயர் போனது இந்த சாலை. இன்னைக்கு அங்கே பாருங்கள், நிறையா வந்திருக்குது. அதில் வந்து இது வந்து மீன் பிடிச்சி அதை வந்ததை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கொண்டு போய் அந்த இடத்துல ஏலம் விடுறாங்க. அங்கே அந்த கட்டடத்துக்குள்ளே ஏலம் விடுறாங்க. மீன் வியாபாரிகள் வந்து நிறைய லாரி லாரியாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, எடுத்து மொத்தமாக. நாம் இப்போ மணப்பாடு பக்கத்தில் உள்ள ஆலந்தலை, அதாவது திருச்செந்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம். இங்கே வந்து மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஏலம் விட்றாங்க. இங்கே வந்து நாங்கள் மீன் எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், மீன் போட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி சாலை மீன் நிறையா வந்திருக்கு. தூத்துக்குடி சாலைன்னாலே ஃபேமஸ் தான் தமிழ்நாட்டில். சாலை இதனுடைய சைஸு சின்னதாக தான் இருக்கும் இங்கே. இதுதான் ஒரிஜினல் சாலை. சாலையிலேயே இது வந்து மற்ற இடங்கள்ல பெரிய பெரிய சாலையாக இருக்கும், அது டேஸ்ட் இருக்காது. இந்த சாலை சரியான டேஸ்ட் இருக்கும். அடுத்தது மருத்துவ குணத்துக்கு நிறைய பெயர் போனது இந்த சாலை. இன்னைக்கு அங்கே பாருங்கள், நிறையா வந்திருக்குது. அதில் வந்து இது வந்து மீன் பிடிச்சி அதை வந்ததை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கொண்டு போய் அந்த இடத்துல ஏலம் விடுறாங்க. அங்கே அந்த கட்டடத்துக்குள்ளே ஏலம் விடுறாங்க. மீன் வியாபாரிகள் வந்து நிறைய லாரி லாரியாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. எடுத்து மொத்தமாக எடுத்து ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஏலம் விடுற இடம் உள்ளே தெரியுது பார்த்தீங்களா? அங்கே வந்து ஏலம் விடுறாங்க. ஓகே, மீன் வரிசையாக நிறைய போட்டிருக்குது. அங்கே வர கடைசி வரைக்கும் இருக்குது. பிடிச்சிட்டு இருக்காங்க. மீன்பிடி மோட்ரு, அந்த போட்டில் உள்ள மோட்ரு இது. இந்தாங்க, அடுத்த போட்டில் பாருங்கள். எல்லாம் இன்றைக்கி சாலை தான் கிடச்சிருக்கு. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொன்று கிடைக்கும். இந்த அடுத்த போட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 5 போட்டு வருது. 5 போட்டு வருது. இங்கே வந்து நெத்திலி. எங்கள் குடும்பத்துக்காரங்க எல்லாருமே பின்னாடி நிற்கிறாங்க பாருங்கள்.